Karma வினைகள்னா என்ன? உங்க பார்வையில கர்மானா என்ன?
சொல்றேன். சஞ்சித karma, பிரதாத்த karma, ஆகாமிய karma, இந்த மூணு கர்மாவும் தான் முன்னோர் தான் செஞ்சிருப்பாங்க. அந்த முன்னோர் செஞ்ச பாவ சாப பலனை அனுபவிக்கிறது தான் இந்த அமைப்பு. உன் தாத்தாக்கு ரெண்டு பொண்டாட்டியா இருக்கும், ஒரு பொண்டாட்டி சாபம் விட்டுருக்கும், இல்ல அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொத்தை அபகரிச்சிருப்பாரு. யாருக்காக? தான் பேரம்பேத்தி நல்லா இருக்கணும்னு கேட்டு. அந்த சாபமும் உன் மேலதான் வரும். கோயிலு குளத்துக்கு தானம் பண்றேன், தவம் பண்றேன், இல்ல கோயில் இடத்த அபகரிச்சிருப்பாரு. யாருக்காக? என் பேரம்பேத்தி நல்லா இருக்கணும்னு சொல்லி. அந்த சாபமும் உன்னைத்தான் வந்து பிடிக்கும். இந்த மாதிரி சாபங்களை போகிறதுக்கு தான் நீ தானம் பண்ணணும். அமாவாசை அன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ என் தாத்தா செஞ்ச சாப பாவங்கள் போகணும்னு சொல்லி அமாவாசை அன்னைக்கு தானம் பண்ணு. அஷ்டமா அஷ்டமி அன்னைக்கு தானம் பண்ணு, பௌர்ணமி அன்னைக்கு தானம் பண்ணு. முடிஞ்சா தானம், இல்லைன்னா தவம் பண்ணி எம்பெருமான்கிட்ட கேட்டு இந்த மாதிரி karma vinaigal போகணும்னு சொல்லி கேளு. பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகங்கள் எல்லாமே சிவபெருமானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. சிவனை வழிபடு, தேடு, சிவனோட ஒன்றுடன் கலை, அவரையே பாடுங்க, அவரை பத்தியே பேசுங்க, பல தீர்த்த யாத்திரைகள் போங்க, பல கோயிலுகளுக்கு போக போக தான் இந்த karma, உன் முன்னோர் செஞ்ச சாபம் எல்லாமே விலகும். பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். புண்ணிய சேத்திரங்கள்னு நிறைய இருக்கு. அண்ணாமலையாரை பிடிச்சுக்கலாம், கிரிவலம், அஷ்டலிங்கம், எட்டு லிங்கத்தையும் வழிபடு. ஒரு ஒரு லிங்கத்துக்கும் ஒரு ஒரு கற்பூரம் ஏத்து. இன்னொரு சூட்சமம் சொல்றேன், உன் karma பலன் karma vinaigal தீர்றதுக்கு சூட்சமான அமைப்பு. கல்யாணம் ஆகாதவனுக்கு ஆகும், குழந்தை இல்லாதவனுக்கு குழந்தை பிறக்கும், கடன், நோய், வறுமை, பயம், பிணி, பல பிரச்சனை இருக்கிறவனுக்கும் இந்த சின்ன வழிபாடு பலிக்கும். சொல்லட்டா? அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே, கோயிலுக்கு போறதுக்கு முன்ன நீ இருக்கிற ஊர்ல இருந்து, நீ இருக்கிற வீட்டுல இருந்து அஞ்சு கிலோ பச்சரிசி, நூறு ரூபாய்க்கு துவரம்பருப்பு. இப்ப வந்து செவ்வாயோடைய ஆதிபத்தியம் இருக்கிறதுனால மொச்சை வாங்கி ஒரு மஞ்ச பையிலையோ ஒரு பையிலையோ சோல்டர்ல வச்சுக்கோ. ஒத்த கற்பூரம் ஏத்து, சாமியை நல்லா வழிபடு. அஷ்டலிங்கத்தையும் ஒரு ஒரு லிங்கத்துக்கிட்டையும் போகிறதுக்கு முன்னா மரங்களா இருக்கும். இந்த நவதானியத்தை எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டே வா, ஒரு ஒரு கைப்பிடி போட்டுக்கிட்டே வா. இந்த பாரம் குறைய குறைய உன் நோய், நீ பட்ட கஷ்டம், நீ தொந்தரவும் தொலையான விஷயங்கள், உன் ஆசைகள் தேவைகள் நூத்துக்கு நூறு பூர்த்தியாகும். திருவண்ணாமலையில அப்படி ஒரு சக்தி இருக்கு. இந்த மாதிரியான வழிபாட்டை முறையா செஞ்சுட்டு வந்தாலும் இது பலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா பதினெட்டு அறுபத்தி நாலு நாயன்மார்கள், பதினெட்டு சித்தர் நம்ம பார்க்கல, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்ந்த மகான், வாழ்ந்த சித்தர் கணக்கம்பட்டி ஐயா. அவரு கோயிலுக்கு போங்க கணக்கம்பட்டிக்கு, அங்க பச்சை குங்குமம் கொடுப்பாங்க. அந்த பச்சை குங்குமத்தை நெத்தியில வைங்க, கையில கயிறு கட்டுங்க. உன் வீட்டு கடன் போச்சு, உன் வீட்டு கஷ்டம் போச்சு. யாருமே சித்தர் அவனா ஆகல, மக்கள் நல்லா இருக்கணுமே கேட்டுதான் ஞானம் கிடைச்சு சித்தரானவர். அப்ப மக்கள் நல்லா இருக்கணுமே கேட்டுதான் அந்த கணக்கப்பட்டி ஐயா வந்து அங்க சித்தரா ஆனார். அவருடைய ஜீவ சமாதிக்கு போங்க, பன்னெண்டு நிமிஷம் தவம் செய்யுங்க. அவருடைய சின்ன போட்டோ வாங்கி வீட்டுல வைங்க, சாமியை வேண்டுங்க, மகானா நினைங்க, சித்தரா நினைங்க. எல்லாமே நம்மளுக்காக வாழ்ந்தவங்க தான். அவங்களுக்கு ஒரு பூ வச்சு ஒரு தீபார்த்தனை காட்டி கணக்கப்பட்டி ஐயாவுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க, உன் தலையெழுத்தே மாறும். பல அரசியல் பிரமுகர்களை உச்ச நிலைக்கு கொண்டு வந்ததும், சினிமா கலைத்துறையில நலிஞ்சவனை உச்ச நிலைக்கு கொண்டு வந்ததும், பல பேர் கஷ்டப்பட்டவங்களை உச்ச நிலைக்கு கொண்டு வந்ததும் கணக்கப்பட்டி ஐயா தான். அவரையும் வழிபடுங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச சித்தர், நான் பார்த்த சித்தர். நான் பதினெட்டு சித்தரை பார்க்கல, அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆனா படிச்சிருக்கேன் அவங்கள பத்தி. எனக்கு பார்த்த சித்தர் கணக்கப்பட்டி ஐயா. பல மக்களை வாழ வச்சிருக்காரு. பல கோடியிலிருந்து பல ஊர்ல தேசத்திலிருந்து அவரை நம்பி வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் போங்க, உனக்கு என்ன நாள் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த நாள் போங்க. கடன்ல இருக்கா, செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை போங்க. குழந்தை குட்டி பிறக்கல, கல்யாணம் ஆகலையா, வெள்ளிக்கிழமை போங்க. மன பயம் இருக்கு, உயிர் பயம் இருக்கா, ஞாயிற்றுக்கிழமை ப நைட் சாயந்தரம் நாலரை டு ஆறு ஆறு ராகு காலத்துல போங்க. கடனா வாங்கிட்டேன், இந்த கடனை அடைக்க முடியல, வியாபாரம் தெளிவா நடக்கணும்னா வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலம் கணக்கப்பட்டி ஐயா கோயிலுக்கு போங்க, உன் தலையெழுத்தே மாறும். இப்படி பல சித்தர்கள் இருக்காங்க. பாம்பன் சாமி இருக்காரு, இன்னும் பல மகான்கள் இருக்காங்க, பேர் சொல்ல முடியாத நிறைய சித்தர்கள் இருக்காங்க. அவங்கள வழிபடுங்க. அப்புறம் இறைவனை ஈஸியா பிடிச்சிடலாம். இல்ல டைம் கிடைச்சா மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு நாலரை டு ஆறு ராகு காலத்துல வாங்க, உன் தலையெழுத்தே மாறும். நீ பட்ட நோய் போகும், உன் கஷ்டம் கவலை போகும், ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயில் நாலரை டு ஆறு ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை பதினோரு வாரம் வா, உன் ஹிஸ்டரியே மாறும். அப்படி சக்தி வாய்ந்த சிவன் கோயில்கள் பல லட்சங்கள் இருந்தாலும் இங்க இருக்கிற மாடம்பாக்கம் கோயிலுக்கு பல பேரை வாழ வச்சிருக்கு, பல உயர்ந்த நிலையில வாய வாழ வச்சிருக்குது, பல பேரை உயர்த்தி கொடுத்துருக்கு. அந்த மாதிரி பக்கத்துல இருக்கிற கோயிலுங்களுக்கு போங்க. போனா நீ ஜோசியம் பார்க்கணும் அவசியம் கிடையாது.
ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கை, நீ யாரு, உன் உடம்பு என்ன, உன் ஆத்மா என்ன சொல்லுது, பணம் இருக்கும் போது தானம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கைய ரசிச்சு ருசிச்சு தான் மனைவி, தான் மக்கள், தான் அண்ணன் தம்பி, தான் சித்தப்பா பெரியப்பா, தான் அத்தை மாமா, இப்படி உன் குடும்பத்தோடைய நீ பின்னி பிணைஞ்சு அவங்களோட நன்மதிப்பை பெற்று வாழ்ந்துக்கிட்டு வந்தீன்னா இந்த பிரபஞ்சம் உன்னை உச்ச நிலையில கொடுக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன். நீ ஐஏஎஸோ ஐபிஎஸோ போலீஸோ ஏதோ ஒன்று ஆணுச்சுன்னா ஒன்றை சார்ந்திருக்க வேண்டிய அந்த அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்கு தான் சக்தி அதிகம் இருக்கும். ஏன்னா என் சித்தப்பா என் பையன் இப்போ ரா இராணுவத்தில் இருக்கிறான், போலீஸ்ல இருக்கிறான் அப்படி சொல்லுவாங்க. அவங்களையும் மதிங்க. உற்றார் சுற்றாரம் மதிங்க. உள்ளூர்ல இருக்க வேண்டிய மூத்தோர்களை பெரியோர்களை மதிங்க. உங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயில்களை மறக்காம வழிபாடு பண்ணுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க கோயிலை அவங்கவுங்க தெய்வத்தை பன்னெண்டு நிமிஷம் வழிபட்டாவே ஞானம் கிடைச்சிரும். நீ யாருன்னு கேட்கிற பிரபஞ்ச சக்தி கிடைச்சிரும். நீ தான் சித்தர், நீ தான் மகான், நீ தான் ரிஷி. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை ஆக்குப்பை பண்ணலைன்னாவே நீ சித்தர் மகான் தான். ஆசை கோபம் காமத்தை கட்டுப்படுத்திட்டாவே நீ சித்தர் தான். அப்படி ஒரு தன்மை எல்லாருக்கும் வரணும். எல்லாரும் லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு வாழணும். பெண்ணை மதிங்க, மனைவியை மதிங்க, மகளை மதிங்க, மாமியார் பெரியப்பா பெரியம்மா எல்லா பெண்களையும் மதிங்க. உங்க வாழ்க்கை தலையெழுத்தே மாறும். ஏன்னா எல்லா ஆறுமே பெண் பேர்ல தான் இருக்கு. ஆத்து தண்ணியில தலை முழுகி கண்ணி குளிங்க, கடல் தண்ணியில குளிங்க. இப்படிலாம் பெண்ணுடைய தன்மையை போற்றுனாவே சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி, துர்க, வராகி இப்படி கன்னிமார்களையும் வழிபட்டு வந்தீங்கன்னா நீ ஒரு சித்தர், நீ ஒரு மகான், நீ தெய்வ பிறவி. சரியா? பொதுவாகவே சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீ நல்லா இருக்கலாம், நீ வாழ்ற வரைக்கும் நல்லா வாழலாம். அதாவது நான் இந்த இடத்த ஆக்குப்பை பண்ணி அபகரிச்சிருந்தேன்னா இந்த சொத்து நீ யாருக்கு வாங்கியிருக்க? ஓம் பேரம்பேத்திக்கு. நான் வாங்குற சொத்து என் பிள்ளைங்களுக்கு கிடையாது, என் பேரம்பேத்திக்கு. அப்ப நீயா வந்து உன் முன்ன உன அடுத்த கல்ச்சர் இருக்க வேண்டிய உன் பேரம்பேத்திக்கு முதுகு சுமைய ஏற்படுத்தி கொடுக்குற. இருக்கிற காசு பணத்தை வச்சு ஏதாவது ஒரு நிழல் நிழல எங்கேயாவது இடம் வாங்கணும். கோயில் இடத்த அபகரிச்சு ஒருத்தங்கிட்ட புடுங்கி அவனுடைய வயிறு எரிஞ்சு அப்படி நீ வாங்குனீன்னா இப்ப நல்லா இருப்ப, ஆனா நல்ல சாவு வராது, முக்தி அடையாது. ஒரு செடி செடி வச்சு காய் காய்ச்சி கனிஞ்சு அது அதுக்கப்புறம் அதுவா சாயுது பாருங்க, அதுதான் மரணம். ஆனா எடப்பட்ட விஷயத்துல மரணம் வருது பாருங்க, இன்னலாயி வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு தூக்கு மாட்டிக்கிட்டு இப்படியாம்பட்ட மரணத்தை தான் கோயில் நிலத்தை அபகரிக்கிறவனுக்கும் ஆக்குப்பை பண்றவனுக்கும் அடுத்தவன் சொத்தை புடுங்கணும்னு நினைக்கிறவனுக்கும் வரக்கூடிய karma. இந்த கர்மாக்கு அவன் பலன் கொடுக்கவே முடியாது. ஆனா அவனுடைய karma அவன் மகனுக்கு பிறக்க வேண்டிய குழந்தையோடைய உடம்புல போய்தான் அந்த கர்மாக்கு உண்டான சாந்தியோ அந்த வழிபாடையோ பண்ணாதான் அந்த குழந்தை கூன் குருடு செவிடு இல்லாம ஒரு நல்ல ஒரு அமைப்புல தெய்வீகமான குழந்தையா பிறக்கும். இல்லைன்னா மறுபடியும் அந்த குழந்தைக்கு சிறு வயசுலேயே இறப்புகளோ இழப்புகளோ ஏதாவது அங்க வீகிரணம் உடல் உபாதைகளை காட்டும். பொதுவா இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு உடல் உபாதைகளும் அங்க வீகிரணமும் ஏனாத ஒரு குறைபாடுகளோ இருந்தா தான் தாத்தன் செஞ்ச கர்ம பலனுக்கு இந்த குழந்தை அனுபவிக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு சூட்சமம் வழி இருக்கு. ஒண்ணு, உன் குலதெய்வம் கோயில போயிட்டு முறையா பூஜை பண்ணணும். இல்லைன்னா ராமேஸ்வரம் போகணும். ராமேஸ்வரம் போயிட்டு அக்னி தீர்த்தத்துல குளிச்சு பழைய துணிங்கெல்லாம் போட்டு தான் தாத்தாக்கு ஒரு பிண்டம் கொடுத்து முன்னோருடைய சாபம் போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுத்து அங்க இருக்கவங்ககிட்ட கொடுத்து பழைய துணியெல்லாம் போட்டுட்டு பழைய செருப்பை போட்டு புது செருப்பு இருபத்தோரு கோடி தீர்த்தத்தை குளிச்சுட்டு வந்தாலும் சரியாக வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா நோயும் நொம்பலமும் இன்னலும் துன்பமும் கஷ்டமும் தான் நீ அனுபவிப்ப. சிவாய் நம்ம எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சி வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழ்ந்து அவங்கவுங்க குலதெய்வத்தை அவங்கவுங்க கோயில் முறைப்படிக்க வேண்டிய தெய்வத்தை வழிபட்டு, முஸ்லீம்களை எல்லாமே குரான் படிங்க, கிறிஸ்தவர்கள் எல்லாமே பைபிள் படிங்க, நம்ம இந்து கலாச்சாரத்தில் இருக்கவங்க திருவாசகம் படிங்க, தேவாரம் படிங்க, திருப்புகழ் படிங்க, இன்னும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாறை படிங்க. இப்படி படிச்சாவே வீட்டுக்கு ஒரு விளக்கு கிடைச்சிரும், திடம் கிடைச்சிரும். ஜோதிடம், ஜோதிடம் கேட்கறது ஒளி. உன் வீட்டுக்கு ஒரு பிரகாசம், ஒரே ஒரு அகல் விளக்கு கிடைச்ச மாதிரி ஒரு பிரகாசம் கிடைச்சி உன் குடும்பமே நல்லா இருக்கும். தேவாரம் படிங்க, பாட்டுங்களை போட்டு விடுங்க. நீங்க படிக்காட்டியும் போட்டு விட்டாவே அந்த வீடு சுபிக்ஷம் அடையும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் முக கடாட்சியம் கிடைச்சு எல்லாரும் நல்லா வாழணும். சிவாய நம. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கட்டும்.